நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இது சக்தி நாணயம் டிவி சேனல். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறது என்னென்னா, 1 ரூபா, 2 ரூபா, 5 ரூபா, 10 ரூபாய் இருக்கக்கூடிய எரர்களை நம்ம பார்க்க போகிறோங்க. எரர்களையும் அதற்குரிய விலையையும் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் சில வார்த்தைகளுங்க. நீங்கள் இந்த வீடியோ போட்ட உடனே ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். ஏன்னா எதுக்காக இந்த வீடியோ போடுறேங்கிறத நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். அந்த வீடியோ மட்டும் பார்த்துட்டு 10 ரூபா இவ்வளோ விலை போகும் அப்படிங்கிறத மட்டும் நினைக்காம, அந்த 10 ரூபாயில் எந்த நாணயம் அந்த விலை போகும், 2 ரூபாயில் எந்த நாணயம் அந்த விலை போகும், அதற்குரிய தகுதிகள் என்ன அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கன்னு சொல்கிறேன். சரிங்களா? சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு 1 ரூபாய் பார்த்துருவோங்களா? இது பார்த்திங்கன்னா 1992லேருந்து 2004 வரைக்கும் அடிக்கப்பட்ட ஒரு நாணயங்க. ஸ்டீலில், எஃப்எஸ்எஸ் ஸ்டீலில் அடிச்சிருக்காங்க. 4.85 கிராமுங்க. 25 மில்லிமீட்டர் சைஸுங்க. வட்ட வடிவமானதுங்க. இப்போ இதில் நாம் இதில் என்ன எரர் பார்க்க போகிறோன்னா, 2001 இந்த நாணயம் 2001 கல்கத்தா மின்ட்டுங்க. 2001ல் எந்தெந்த நாணய சாலைகளில் அடிச்சிருக்கிறாங்கன்னா, 2001 4 நாணய சாலைகள்லையும் அடிச்சிருக்காங்க. ஆனால் எதுவுமே வந்து ரேர் இல்லை. சரிங்களா? ஆனால் இந்த மாதிரியான எரர் நாணயங்கள் இருந்தால் நம்ம கண்டுபிடிச்சி அதை எடுத்து நாம் அதுக்கு ஒரு விலையை வைக்கலாங்க. பார்த்திங்களா? இது வந்து இது எந்த மாதிரியான எரர்னா பிளான்செட் எரருங்க. இந்த நாணயத்தை பாருங்களேன். இது வந்து ஒரு மாதிரிக்காக தான் இதை காட்டியிருக்கேன். 2001 கிடைக்கல, ரெண்டுமே 2002 கல்கத்தா மின்ட்டு. அது 2001, இது 2002. இதில் எந்த மாதிரியான அமைப்புகளில் அடிச்சிருக்கிறாங்கன்றதை பார்த்தீங்களா? இது அதுவே அதை விட கொஞ்சம் பெரிய சைஸ் நாணயத்தில் இதை அடிச்சிருக்கிறாங்க. அந்த அச்சு மட்டும் தனியாக வெளியே வந்திருக்கு பாருங்களேன். தெரியுதுங்களா? இன்னொரு அந்த நாணயத்துக்குள்ளே இன்னொரு நாணயம் இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங் வரும். இதுதாங்க இந்த நாணயத்தோட எரர்.
எரர் நாணயம் பார்த்திங்களா, பின்னாடி பக்கமும் இது மாதிரியே ஒரு நாணயம் போட்டிருக்கிறேன். இதே மின்ட்டில் இதே வருஷத்தில் போட்டிருக்கேன். ஆனால் அதை வந்து தன்னோட கலெக்ஷனுக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் வேணும்னு வாங்கிக்கிட்டாருங்க. இது இப்போ நம்ம கைக்கு வந்திருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா எனக்கு இது மாதிரி ஒரு நாணயம் இருக்குது என்னோடய சேகரிப்பில். எனக்கு ஒன்று போதும். விலையெல்லாம் கம்மியாக தான் சொல்லுவேன், சரிங்களா? அடுத்தது 2 ரூபாயை பார்ப்போங்க. இதுக்கும் அதே வருஷம் எடுக்க முடியல. 2003ங்க இது. 2003. இது பிளான் செட் எரர் தான். இதில் என்ன எரர்னால் பாருங்களேன், அந்த நாணயத்தை டக்குன்னு அந்த மேப்பை மறந்துட்டு பார்த்தோம்னா நம்ம 82லேருந்து 91 வரைக்கும் அடிக்கப்பட்ட அந்த 1 ரூபாய் நாணயத்தோட ஞாபகம் வரும் நமக்கு. பார்த்திங்களா? இதில் இருக்கிற அந்த வளைவு நெளிவுகள் இதில் இருக்காது. அப்படியே ஒரே வட்டமாக இருக்குது பாருங்கள். இந்த நாணயம் பெருசாக இருக்குது, இது ஒரு சின்ன வடிவில் இருக்குது பாருங்கள். ஆனால் வந்து ரெண்டுமே ஒரே எடை தான், 6 கிராம் எடை தான். இது கொஞ்சம் அகலமாக இருக்கும். இந்த 11 முனை இருக்குது பார்த்தீங்களா? இந்த 11 முனை இருக்கிறதுனால இது கொஞ்சம் அகலமாக இருக்கும். இது அந்த சைஸ் சின்னதுன்னு சொன்னதுமே அந்த அடையாளங்கள் வரல. 2 ரூபா அப்படிங்கிறதுக்கான ஒரு ஃபீலிங் இதில் இல்லை. பார்த்தீங்களா? முன்னாடியும் பின்னாடியும் அந்த 11 முனை வரவே இல்லை. ஒரு முனை கூட இதில் தெரியல. நல்லா பார்த்துக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு நாணயம் இருக்குது, பார்த்துருக்கோம். பார்த்தீங்களா? இது வந்து 1997. என்ன மின்ட்டில் அடிச்சிருக்கிறாங்கன்னா, இந்த நாணயம் கொரியாவில் இருக்கக்கூடிய சியோல்ங்கிற நகரத்தில் அடிக்கப்பட்டது. அதனால் இது சியோல் மின்ட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த நாணயமும் கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் இருக்குது. பார்த்திங்களா? இந்த 11 முனை வடிவம் இங்கே இல்லை.
சரிங்களா? ஆக மொத்தம் அந்த 11 முனை வடிவம் மட்டும் இல்லை, இதனுடைய அடையாளம் வேறாக இருக்குது, இதனுடைய அடையாளம் வேறாக இருக்குது. பார்த்தீங்களா? இதுதாங்க இதில் எரர். ஒரு வட்ட வடிவமான நாணயம்தான் இதில் தெரியுது. ஒரு வட்ட வடிவம். அந்த 11 முனை இருந்ததுக்கான அடையாளங்களே இல்லை. சரிங்களா? பின்பக்கம் உற்று பார்த்தால் லேசாக இந்த ஓரத்தில் லேசாக தெரிகிற மாதிரி இருக்குது, ஆனால் முழுக்க தெரியல. இது பிளான் செட் எரர். ஒரு ரூபாயில் அழிக்கக்கூடிய, ஒரு ரூபாயை அழிக்கக்கூடிய செட்டில் 2 ரூபாயை அடிச்சிட்டாங்க. 2 ரூபாய் அச்சை எடுத்து வச்சு அடிச்சிட்டாங்க. சரிங்களா? நாம் அடுத்தது 5 ரூபா. இது வந்து நிக்கல் பிராஸால் ஆன நாணயம். 2009, 2010 அப்படிங்கிற 2 வருஷமும் இதில் அடிச்சிருக்கிறாங்க. இது ஸ்டார் மின்ட்டு இதில் கிடைக்கல. அதனால் மும்பை மின்ட்டு, டைமண்ட் மின்ட்டு காட்டுறேன். இது இந்த அடையாளங்களை காட்டணுங்கிறதுக்காகத்தான் இதை காட்டுறேன். பார்த்தீங்களா? இது இந்த எட்ஜு ரிம் வெரைட்டி, ரிம் வெரைட்டின்னு சொல்லலாம், எட்ஜு வெரைட்டின்னு சொல்லலாம். எட்ஜுங்கிறது இப்போ இதில் வரும். இது ரிம் வெரைட்டி. பார்த்தீங்களா? இந்த வரி வரியாக வரக்கூடிய இந்த வடிவம் இந்த நாணயத்தில் இல்லை. பார்த்தீங்களா? இதே தான். இதே மாதிரி நான் உங்களுக்கு முன்னையும் 2 நாணயங்களை காட்டியிருக்கேன். அந்த நாணயங்களும் தங்களோட கலெக்ஷனுக்கு வேணும்னு வாங்கிட்டாங்க நம்ம சப்ஸ்கிரைபரு. பாருங்கள், இந்த புள்ளி வடிவம் இதில் அறவே இல்லை. பார்த்தீங்களா? இதுதாங்க இதில் எரரு. ரெண்டும் நிக்கல் பிராஸு 2010. ஆனால் நாணயசாலைகள் வேறு. ஒரு அடையாளத்துக்காக தான் இதை நான் காட்டியிருக்கேன். சரிங்களா? சரி, நம்ம அடுத்தது 10 ரூபாயை பார்ப்போம். 10 ரூபா நாணயம் இது. பார்த்தீங்களா? ஒவ்வொன்றா பார்ப்போம். இதில் 3 எரர் இருக்குதுங்க. இந்த நாணயம் பார்த்திங்கன்னா 2011லேருந்து 2019 வரைக்கும் அடிக்கப்பட்ட நாணயங்க.
இது வந்து பயோமெட்டல் நாணயம். வெளி சுற்றளவு, வெளி அளவு பார்த்திங்கன்னா வெளிப்பக்கம் நிக்கல் பிராஸால் ஆன வெளி வளையம், உள் வளையம் வந்து காப்பர் நிக்கலால் ஆனது. வெயிட்டு 7.71 கிராம், சைஸ் 27 மில்லிமீட்டர், வட்ட வடிவம் உள்ளதுங்க. சரிங்களா? நம்ம இதை ஒவ்வொரு நாணயமாக பார்த்துருவோமா? இது வந்து டை ரொட்டேஷன் எரருங்க. அப்படியே பாருங்கள், 9 o'clock error இது. 2015 Hyderabad mint, 9 o'clock error, 9 o'clock error. இதை பார்ப்போம். இது வந்து ஆஃப் மெட்டல் ஸ்ட்ரைக் எரருங்க. இது பார்த்திங்களா? இந்த பூவிதழ்கள்லாம் வந்து பாதி அளவு உள்ளே வந்திருக்கு. இந்த ஓரத்தில் பாருங்களேன், இந்த 5 பூவுமே வந்து கொஞ்சம் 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 கொஞ்சமாக வெளியே போய் முழுசுமாக இது ரெண்டும் முழுசுமாக உள்ளே வரல. ஏன்னா இந்த வட்டம் வந்து வெளியே வந்துருச்சு. ஆஃப் மெட்டல் ஸ்ட்ரைக் இதுக்கு பேர். சரிங்களா? அடுத்தது இது ஆஃப் மெட்டல் ஸ்ட்ரைக் என்ன வருஷம்? 2015. இதுவும் ஸ்டார் மின்ட்டு. சரிங்களா? இது வருஷமே என்னன்னு தெரியலையே, 2017ன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த 7 தான் லேசாக தெரியுது, மற்ற எண்களே விழலைன்னு நினைக்கிறேன். இதுவும் ஒரு எரர் தான். இது வந்து எக்ஸ்ட்ரா மெட்டல் எரர். இந்த 10ல் பாருங்களேன், பாதி அப்படியே இல்லை, எக்ஸ்ட்ரா மெட்டல் எரர். நல்லா பார்த்துட்டிங்களா? சரி, நாம் ஒவ்வொரு நாணயத்துக்குமான விலையை பார்த்துருவோம்.
இது வந்து ஆஃப் மெட்டல் ஸ்ட்ரைக்கு. இதனுடைய விலை வந்து 50 ரூபாய்ங்க. இது 9 o'clock error. இது 100 ரூபா. இது வந்து எக்ஸ்ட்ரா மெட்டல் எரருங்க. அதிகமான எரர் இதில் இருக்குது. அதனால் இதனுடைய விலை வந்து 150 ரூபாங்க. இது மூணும் சேர்ந்து அப்படியே 300 ரூபா. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த 2 ரூபா நாணயத்தை பார்த்துருவோமா? இந்த 2 ரூபாய்க்கு இது பிளான் செட் எரர். இது ரெண்டுக்கும் ஒன்று 50 ரூபாய்ங்க. ரெண்டும் சேர்ந்து 100 ரூபா. இது வந்து ஹெவியான எரருங்க. ஒரு துளி அளவு கூட அதுக்குண்டான அடையாளமே இல்லை. இது வந்து ஒரு ஹெவியான எரர். அதனால் இதனுடைய விலை பார்த்திங்கன்னா இது 500 ரூபாய்ங்க. அடுத்தது இந்த 1 ரூபா. இந்த 1 ரூபாயோட விலை பார்த்திங்கன்னா 100 ரூபா. நல்ல எரர். இந்த மாதிரியான எரர்கள்லாம் வந்து இந்த மாதிரியான கம்மியான ரேட்டு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டங்க. கலெக்ஷனுக்கு தேவைப்படுறவங்க, எரர் நாணயங்கள் சேமிக்கிறவங்க உடனே கால் பண்ணி புக் பண்ணிடுங்க. சரிங்களா? சரிங்க. இப்போ நாம் பல வகையான எரர்களை இதில் பார்த்துருக்குறோம். 1 ரூபா, 2 ரூபா, 5 ரூபா, 10 ரூபா என 4 வகை நாணயங்கள்லையும் பார்த்துருக்கோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெண்டாவது, நல்லா அதை என்ன சொல்கிறேங்கிறத காது கொடுத்து கேளுங்க. நான் ஒவ்வொரு வீடியோவிலையும் சொல்கிறேன். இன்றைக்கி ஒருத்தரை பார்த்துட்டு வந்தாங்க. அவரை மாதிரி ஒருத்தர் இருந்தால் போதுங்க, சூப்பராக இருக்குங்க. அந்த நார்மல் நாணயங்களை நான் 1000 ரூபாய்க்கு விற்பேன், 2000 ரூபாய்க்கு விற்பேன்றாருங்க. கேட்கவே கஷ்டமாக இருக்குது. நான் வேணான்ட்டு வந்துட்டேன். சரி நீங்களே வச்சுக்கோங்க, 1000க்கு 2000க்கு கேட்குறவங்களுக்கு கொடுங்க அப்படின்ட்டு நான் வந்துட்டேன். அவங்களுக்கெல்லாம் விழிப்புணர்வு இல்லை. எந்த நாணயம் எந்த விலை போகும்னு. ஒரு நார்மல் நாணயமெல்லாம் இந்த அளவுக்கு போகுமாங்கிறத யோசிக்கவே மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு தேவை பழைய நாணயங்கள் நல்லா விலை போகும் அப்படிங்கிறது தான். அதனால தான் வீடியோவை பாருங்கன்னு சொல்கிறது. அவங்க வீடியோவை பார்க்காம அந்த தம்ப்லைனில் போட்டிருக்கிற அந்த டைட்டிலை மட்டும் பார்த்துட்டு ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க. இந்த காசு இவ்வளோ தான், நாம் சொல்கிறது தானே, அப்படியே அவங்க வச்சு பார்த்துக்கிட்டே இருக்கட்டும். அவங்களுக்கும் அது ஒரு வரலாறு தானே. அவங்க பிள்ளைங்க தலைமுறை தலைமுறைக்கு வச்சு பார்த்துக்கிட்டும் நல்ல முறையாக. சரிங்க, நாம் அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். ஒரு நல்ல வீடியோவோடு வரேன். அது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கிற நேயர்கள் யாராவது இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.